நன்னாரி அப்படின்னு சொல்லக்கூடியது சரும நோய்கள் பல பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. அதே சமயம் உடல் உஷ்ணத்தையும் தணிக்கக்கூடியது. ஸோ வெயில் காலங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து நன்னாரி சர்பத்தெல்லாம் குடிப்போம். ஸோ இந்த நன்னாரி பொதுவாகவே எதுக்குன்னா அந்த உஷ்ணத்தை தணித்து நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து இந்த மாதிரி பாயில்ஸ் இருக்குது, ஹீட் பாயில்ஸ் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு நமக்கு நன்னாரி பயன்படுது. ஸோ இந்த நன்னாரியை எப்படி பயன்படுத்தணும்? நன்னாரி மணப்பாக பயன்படுத்தலாம். இதை வந்து ஒரு பத்துலேருந்து இருபது எம்எல் எடுத்துட்டு ஒரு அறுபது எம்எல் தண்ணீரில் கலந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்தோம்னா ஒரு ஆஃப் கிளாஸ் வாட்டரில் கலந்து காலை இரவு ரெண்டு வேளையும் குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம நன்னாரியை குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது சருமத்தில் இருக்கக்கூடிய அரிப்புகள், ரொம்ப ட்ரைனஸ் இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கு நமக்கு நன்னாரி பயன்படுது. முக்கியமாக ஒரு சிலருக்கு வந்து முகத்தில் நிறைய பிம்பிள்ஸ் வருதுன்னு ரொம்ப ஹீட் ஆகுதுன்னா இந்த கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ உடல் உஷ்ணம் அதிகமாகும் போது நமக்கு சருமத்தில் அதிக பாதிப்புகள் வரும், சின்ன சின்ன கட்டிகள் ஏற்படுது அப்படின்னா இதற்குமே நம்ம நன்னாரி பொடியை பயன்படுத்தலாம்.